ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு வந்தது எங்கன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம கன்னியாகுமரி தான் வந்திருக்கோம். இந்தியாவிலே நல்ல பிரசித்தி பெற்ற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அது என்னன்னா நம்ம கன்னியாகுமரி தான். டெய்லி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மக்கள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவ்வளோ பிரசித்தி பெற்ற தமிழ்நாட்டிலையும் கன்னியாகுமரி அதிகமாக ம மக்கள் டூரிஸ்ட் மாதிரி வந்துட்டுருக்காங்க. அதுவும் நம்ம இப்போ அந்த கண்ணாடி பாலம் போட்ட பிறகு டெய்லி மக்கள் கூட்டம் தான். அதுவும் க நார்த் இந்தியன் தான் அதிகமாக வராங்க. அப்படியே வந்தோம் கன்னியாகுமரி. சரி சும்மா பா பார்த்துட்டு போகலான்னு வந்தாச்சு. சரி நம்ம கன்னியாகுமரி நானாக அன்னைக்கு பாலத்துக்கு போகல, இந்த கண்ணாடி பாலம் பார்க்க போகல, சும்மா அப்படியே பீச்செல்லாம் பார்த்துட்டு அப்படியே போகலான்னு வந்தேன். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. மத்தியானம் டைம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இனி சாப்பிட்ற டைம் ஆச்சு. இனி இன்னொரு நாள் வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஸோ பீச்சை மட்டும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தாச்சு. ஆனால் உங்களை காமிச்சு தரேன் அந்த புக்கிங் பண்ணுற இடம். அந்த ஒரு ஆர்ச், ப்ளூ கலரில் ஆர்ச் தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு அப்படியே உள்ளே போயாச்சுன்னா அங்கே டிக்கெட் கவுண்டர் இருக்கும். நம்ம அப்படியே புக் பண்ணி அங்கே படகு நிற்கும். அப்படி மூணு படகு நிற்கும். ஒன்று குகன், ஒன்று விவேகானந்தா, இன்னொரு படகு. மூணு படகு நிற்கும். அதில் ஏதாவது நம்ம ஆள் குவான்டிட்டியை பொறுத்து ஏற்றி ஏற்றி விடுவாங்க. ஸோ அந்த பார்த்தீங்களா பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம். இதுக்கு உள்ளே போயிட்டா போதும். உள்ளாடி போயிட்டாச்சுன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிடும். கவுண்டர்ஸ் வச்சுருப்பாங்க. இல்லை ரெண்டு சாதாரண டிக்கெட் வந்து எழுபத்தஞ்சி ரூபா, இன்னொன்று வந்து முந்நூறுரூவா வாங்குறாங்க. ஸோ ரெண்டு டிக்கெட்டு உங்களுக்கு எதில் போனாலும் போய்க்கலாம். ஸோ அப்படியே நம்ம ரைட் எடுத்து போயாச்சுன்னா நேராக அந்த கோயிலுக்கு போவோம். ஸோ நம்ம ரைட் எடுத்து போயாச்சு. கோயில் பக்கத்தில் கொண்டு வண்டியை பைக்கை விட்டுட்டு நம்ம பீச்சுக்கு போகலாம். பக்கத்தில் சைடில் ஃபுல்லாக நம்ம நார்த் இந்தியன் கடை தான். நம்ம தமிழ் கடைகள் சுத்தமாக எல்லாமே இந்த சேட்டுங்க கடை தான். அந்த ராஜஸ்தான் அவங்க கடை தான் ஃபுல்லாக. ஏன்னா இங்கே ஃபுல்லாக நார்த் இந்தியன் தானே வராங்க. அந்த கோயிலுக்கு தான் மேக்ஸிமம் நிறைய பேர் வராங்க. டூரிஸ்ட் கண்ணாடி பாலத்துக்கு நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நிறைய வராங்க. அந்த நார்த் இந்தியன்லேருந்து வராங்க மேக்ஸிமம். அந்த கன்னியாகுமரி அம்மன் பக்கத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா ஒரு ஒரு புண்ணிய பூமி இல்லை கன்னியாகுமரி. ஸோ அதனால் நிறைய பேர் கன்னியாகுமரி அப்படி தீர்த்தம், அது ஒரு ராமேஸ்வரம் வர மாதிரி கன்னியாகுமரிக்கும் வந்துட்டு போவாங்க. அது தீர்த்தம் ஆடிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படி போகிறதுக்கு வேண்டி அது இப்போ காலங்காலமாக வந்துட்டுருக்காங்க மக்கள் நார்த் இந்தியாவிலேருந்து. அதனால தான் அந்த கன்னியாகுமரிக்கு அவ்வளோ பிரசித்தி பெற்று ரொம்ப இதாக விளங்குனதுக்கு காரணம் அவங்களும் ஒரு காரணம். நிறைய மக்கள் வந்து போக போக தான் இந்த இடம் கொஞ்சம் டெவலப் ஆச்சு. மக்கள் டூரிஸ்ட் பிளேஸாகவும் மாறிச்சு.
ஸோ இதான் அந்த கோயில் வாசல் பாருங்கள், அந்த முகப்பு கோயில் ஒரு பன்னெண்டு மணி அடைச்சிருவாங்க. ஸோ நான் இப்போ ஒரு பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அடைச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். நான் இப்போ கோயில் உள்ளே போகல, நான் சும்மா பீச்சுக்கு தான் போனோம். ஸோ இன்னொரு நாள் தான் கோயிலுக்கு போகணும். கோயில் திறந்து தான் இருக்குது, நான் இப்போ அடைச்சிருவாங்க போல இருக்குது. அதான் கோயில் வாசல் பார்த்தீங்களா, அங்கே தெரியுது பார்த்தீங்களா கோயில் வாசல். இதுதான் பகவதி அம்மன், கன்னியாகுமரி அம்மன். அதான் அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குமரி அம்மன் சொல்லுவாங்க, தேவி கன்னியாகுமரி அம்மன் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் தான் அந்த அம்மன் கோயில். இந்திய பெருங்கடல், அரபி பெருங்க அரபிக்கடல், வங்காள விரிகுடா என மூணு கடல் சங்கம இடமாகும் இந்த கன்னியாகுமரி. தென்முனைன்னு சொல்லுவாங்க. அதை இந்தியாவிலே தென்முனை இந்த இடம் தான் லாஸ்ட். நம்ம இந்தியாவிலே தென்முனையில் அமைந்திருக்க மூணு கடலும் அப்படியே இணையிற இடம், அதாவது தென்முனைன்னு சொல்லுவாங்க, திரிவேணின்னு சொல்லுவாங்க. இதான் அம்மன் வந்து கன்னி பெண் தெய்வமாக இருந்த இடம். இந்த கதைகள்லாம் நீங்கள் புராண கதைகள்லாம் பார்த்துருப்பீங்க. அம்மன் தவம் இருந்து அந்த பாணாசுரனை வதம் செய்கிற அந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது சக்தி பீடங்களில் ஒன்றாவும் இது இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஆனால் இந்த கோயில் வந்து கட்டினது பரசுராமன் தான் நிர்ணயம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நிறைய புராண கதைகள் இருக்குது. இப்போ அந்த அம்மன் வந்து இந்த முக்கடலில் வந்து இருந்து தவம் பண்ண இடம். அதாவது வந்து கன்னியாக இருந்து, அதாவது பிரம்மச்சாரியம் எடுத்து இருந்து தவம் பண்ணதுனால தான் கன்னி கன்னியாக இருந்தனால தான் கன்னியாகுமரி என்று பெயர் பெற்றது. அப்போ அந்த காலத்தில் அந்த அசுரன் பயங்கரமான அட்டூழியம் பண்ணிகிட்டு இருந்தான், பாணாசுரன். அப்போ தேவர்கள்லாம் சேர்ந்து முறையிடவே அந்த அம்மன் வந்து கன்னியாக அங்கே தோண்டி அவனை வதம் செய்த இடம்தான் இந்த கன்னியாகுமரின்னு சொல்லுவாங்க. பாணாசுரனை வதம் செய்து அப்படி உள்ள இடமாகும் இந்த ஒரு புண்ணிய பூமியாகும் இந்த கன்னியாகுமரி. செவரு பார்த்தீங்களா எப்படி மே ஹைட்டாக எழுப்பியிருக்காங்க. அந்த கடல் வந்து சீற்றங்கள் வந்தாலும் அதை எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நல்லா பாதுகாப்பாக நல்லா ஒரு இருபது அடிக்கு சுவர் எழுப்பியிருக்காங்க பாரு கோயில். இந்த கோயிலில் வந்து அந்த அம்மனோட மூக்குத்தி தான் பயங்கர பிரதானம். அந்த மூக்குத்தி ஒளி அவ்வளோ பிரகாசமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால அந்த கதவை அடைச்சி போட்டிருக்காங்க. இந்த காட்டுற அந்த அம்மன் அந்த அம்மனோட அந்த மூக்குத்தி பட்டு தான் இந்த இடத்துல ஒரு கதை, புராண கதை சொல்லுவாங்க. ஒரு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு இருக்கும்போது அந்த ஒளி பட்டு தான் அந்த இடம் மாதிரி வந்தது, இதாச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த கதவு தான் அதை மூடி எப்போவுமே மூடி தான் இருக்கும் இந்த கதவு.
இங்க நடனம்
ஸோ இது வந்து அந்த அப்படியே அப்படியே கீழே படி மாதிரி போட்டிருக்காங்க.
முன்னாடி
முன்னாடி அந்த அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு, அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வர்றதுக்கு சம் சமுத்திரத்துலேருந்து. இது வந்து இன்னும் ஒரு கோவில் பாருங்கள், பரசுராமன் கட்டிய வந்து கணபதி கோயில். அந்த காலத்திலே ஒரு இந்த கோயிலையும் கணபதி கோயிலையும் இந்த அம் இந்த கன்னி கன்னியாகுமரி கோயிலையும் அவர் தான் கட்டினதாட்டு ஒரு புராணம் சொல்லுது. நமக்கு சரியான உண்மைகள் நமக்கு தெரியாது. இது ஒரு விநாயகர் கோயில், பரசுராமனால் கட்டப்பட்டது. கன்னியாகுமரி முன்னாடி காலேஜ் படிக்கிற காலங்களில் அடிக்கடி நம்ம வருவோம். நிறைய பசங்களுக்கு தெரியும். சங்குகள்லாம் நிறைய விற்பனைக்கு வச்சுருக்காங்க. வெண்சங்கு, ஏகப்பட்ட சங்குகள் விற்பனை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், திருவள்ளுவர் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரங்கொண்ட திருவள்ளுவர் சிலை எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. பக்கத்துலேயே நம்ம விவேகானந்தர் மண்டபம் எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. இங்கே வந்து படகு சேவை வந்து காலையில் எட்டு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் இருக்கும், பார்த்துக்கிடுங்க. அதனால் அதுக்கு மேலே வாரவங்க பார்த்து வாங்க. சாயந்தரம் வந்து கண்ணாடி பாலம் பார்க்கணுன்னா கஷ்டம். மற்ற மாதிரி விடுமுறை, இந்த நல்ல விடுமுறை நாட்கள் இருக்கும்போது ஆறு மணி வரைக்கும் நீட்டிப்பாங்க. இப்போ எப்படின்னு தெரியல. ஆனால் நாலு மணி முன்னாடி அப்படி தான், எட்டு டு நாலு தான் இருக்கும் படகு சேவை. சில டைம் கடை கண்ணாடி பாலம் உள்ளே அனுப்ப மாட்டாங்க. ஏதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கும்போது உள்ளே விட மாட்டாங்க. இப்போ ஆன்லைன்லேயும் புக்கிங் இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிடுங்க. வராங்க கன்னியாகுமரி வராங்க. மேக்ஸிமம் நார்த் இந்தியன் பீப்புள் தான் வராங்க அந்த சமுத்திரத்தில் நீராடி அம்மனை வழிபடுறதுக்கு. அப்புறம் இந்த கேரளா மக்களும் நிறைய பேர் வராங்க. கேரளாலேருந்தும் ஏகப்பட்ட மக்கள். நம்ம மக்களும் குறவு. நானே இன்னும் கண்ணாடி பாலம் பார்க்கல. கன்னியாகுமரி இதில் ஊரில் உள்ள ஆட்கள் இன்னும் இந்த கண்ணாடி பாலம் இன்னும் பார்க்காம இருக்கோம். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. நம்ம ஊரில் உள்ள விஷயங்கள் நம்ம மேக்ஸிமம் போக மாட்டோம், வெளியூரில் பார்ப்போம். ஆனால் வெளியூரில் மக்கள் இங்கே வந்து எவ்வளவோ பார்க்குறாங்க. நமக்கு இந்த விஷயங்கள் தெரியலை.
நானும் தான் இன்னும் பார்க்காம இருக்கேன் கண்ணாடி பாலம். பக்கத்துலேயே இருந்துட்டு இன்னும் பார்க்கல பாருங்கள். என்ன மாதிரி எத்தனை பேர் நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக இருப்பீங்க. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து டெய்லி பார்த்துட்டு தான் இருக்காங்க, டெய்லி வராங்க. நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம நம்ம பக்கத்துலேயே இருக்கும், ஆனால் நம்ம அந்த இது நமக்கு தெரியாது, அதோட பவர். வெளியூர்லேருந்து எங்கேருந்தோ வருவாங்க, டெல்லி, மும்பை, காஷ்மீர் எல்லா இடத்துலேருந்து இங்கே வராங்க. டெய்லி இருபதாயிரம் முப்பதாயிரம் மக்கள் வந்து போய்ட்டுருக்காங்க. கடல் அலை நல்லா வருது, ஆனால் வந்து அந்த அலையை கண்ட்ரோல் பண்ணுறது மாதிரி தான் அந்த இயற்கையும் அந்த கல்லெல்லாம் அப்படி சார்ந்திருக்கனால அந்த அலைகள் வந்து அப்படியே இங்கே கரை வரும்போது அழகாக குளம் மாதிரி அழகாக கிடக்குது பாருங்கள். அழகாக குளிச்சு குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல படியெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ மக்கள்லாம் குளிக்கிற மாதிரி படி மாதிரி கொட்டி அழகாக கொடுத்துருக்காங்க மக்களை குளிக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு சுனாமி சுனாமி நினைவு பூங்கா ஒன்று பார்க் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஓப்பன் இருக்குமான்னு தெரியல, க்ளோஸ் தான் இருக்குது. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. இந்த சுனாமி அவங்க அந்த ஞாபகமாக அது கட்டியிருக்காங்க. சுனாமியில் ஏகப்பட்ட மக்கள் உயிரிழந்தாங்க. இந்த கன்னியா இங்கேயும் நிறைய மக்கள் இறந்தது. சரி மக்களே, உங் நீங்களும் டைம் கிடைச்சா வாங்க, வந்து கண்ணாடி பாலத்தையும் பார்த்துட்டு போங்க. வேணாந்தர் பாறை, வேணாந்தர் மண்டபம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரிலாம் காலையில் வந்தீங்கன்னா சூரிய உதயம், சூரிய உதயம் தான் இங்கே ஸ்பெஷலு. காலைல வந்தீங்கன்னா சூரிய உதயம் பார்க்கலாம். அப்புறம் அந்த போட்டிங்க வர ஒன்று போயிட்டுருக்கு, ஒன்று வந்துட்டுருக்கு. அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறாங்க ஆள். ஒன்று போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வருது, ஒரு போட்டு திருப்பி ரிட்டர்ன் வருது, ஒரு படகு திருப்பி அங்கே போகும் பாருங்கள். இது அந்த இதான் அந்த தியான மண்டபம், விவேகானந்தர் தியான மண்டபம். அந்த ஒன்று போயிட்டுருக்கு, ஒன்று ரிட்டர்ன் வருது. இப்படி தான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இழுந்து அதில் போகிறதுக்கு. காட்டுறேன் பார்த்துங்க, இழுந்து எப்படி அதில் போனால் அஞ்சு நிமிஷம் தான், பெரிய நேரம் ஆகாது. நீங்கள் உட்காந்திங்கன்னா டக்குன்னு கொண்டு விட்ருவாங்க, அஞ்சு நிமிஷத்தில் கொண்டு விட்ருவாங்க. ஒரு கிலோமீட்டர் வச்சு அவ்வளோ இருக்காது. சரி, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. வெயில் பயங்கரமாக மண்டையை பொழந்துச்சு. சரி, இதுக்கு மேலே இனி நின்னா சரியாக வராதுன்னு சொல்லிட்டு கிளம்ப ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக இங்கே சங்கு எல்லாமே வாங்கலாம், பவளம், ருத்ராட்சம் அது இதுன்னு எல்லாமே வச்சு விற்றுருப்பாங்க. அப்புறம் கிளி ஜோசியம், நாடி ஜோசியம், எல்லா ஜோசியம் வச்சுருக்காங்க அங்கே. அது இல்லாமல் மக்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாம் எடுக்கிறதுக்கு நேராக போயாச்சுன்னா எடுக்கலாம். நேராக போயாச்சுன்னா ஃபுல்லாக பர்ச்சேஸ் ஏரியா தான் ஃபுல்லாக. நான் அங்கெல்லாம் போகலை.
திருப்பி வரும்போது பார்த்தேன் க கோயில் அடைச்சிருந்தாங்க. ஸோ பன்னெண்டு மணி டைம் ஆயிடுச்சு இல்லையா, அடைச்சிட்டாங்க. இனி சாயந்தரம் திறப்பாங்க. ஸோ வாரவங்க ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே வந்து வந்துட்டு போங்க. சாமி கும்பிட வரவங்க ஒரு பன்னெண்டு மணி முன்னாடி வாங்க. ஸோ வந்தால் தான் உங்களுக்கு அது தரிசனம் கிடைக்கும். அது பண்ணால் வந்து உட்காந்து லேட்டாக ஒரு உட்காந்து வெயிட் பண்ணி சாயந்தரம் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. ஸோ மக்களே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய், see you.